Periyar தான் அண்ணாதுரை அவர்களை படிக்க வச்சாரா? ஐயா அன்பழகன், நெடுஞ்செழியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா? எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா?
மென்டல், இன்னைக்கு நீ பண்டல்டா.
பெரியார் இல்லைன்னா நம்மளாம் இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டோம்னு சொன்னோம்னா உன்னை பைத்தியக்காரத்தனமா உன்னை நீங்களும் நானும் நான் படிச்ச ஸ்கூலுக்கு எங்க அப்பா தான் ஃபீஸ் கட்டினாரு. அவர் ஒரு சமூக மாற்றத்தை செஞ்சிருக்காருன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு அவர் ஃபீஸ் கட்டினாரு நான் சொல்லிட்டு இருந்தோம். எவ்வளவு இது என்னங்க, நம்ம அந்த வார்த்தையெல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கு.
சார் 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 பயப்படாதீங்க சார், இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு.
எங்க கொஞ்சம் திரும்பு.
சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
ஒரு அவைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, நம்ம அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், வயசுல வேற மூத்தவர்னு பாக்குறோம். ஆனா இப்படி இல்லாம உளறிட்டு கிடக்கிறது. பெரியார் என்னை படிக்க வச்சாருன்னா, ஓ அப்ப ஜீவசாப்தன் உங்க அம்மா அப்பா படிக்க வைக்கல, பெரியார் டைரக்டா படிக்க வச்சார். பெரியார் சத்ததுக்கு அப்புறம் பிறந்தேன் நான், என்னை எப்படி பெரியார் படிக்க வச்சிருக்க முடியும்? அந்த அரசியல் அவனே ஔவையாரை யார் படிக்க வச்சா? எப்படி சிலப்பதிகாரத்தை யார் படிக்க வச்சா? எங்க பாட்டன் பெரும்பாட்டன் களிப்புங்குன்றனை யார் படிக்க வச்சா? ஏய் என்ன சித்த பிரம்ம எதுவும் பிடிச்சிருச்சா உனக்கு?
ஐயா நல்ல வேளை வந்து என்ன காப்பாத்துனீங்க ஐயா. இந்த அட்ரஸ கேட்டுதான் உள்ள போட்டு என்ன கொலையா கொன்னுகிட்டு இருக்க ஐயா.
நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு, நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன், என்ன நடக்கும்னு பாரு. வீசினா என்ன ஆவாயின்னு பாத்துக்க.
ஏதோ வெடிகுண்டு வீசுவாங்களே நீ வெடிகுண்டு ஏண்டா ஓங்குண்டே வெறுங்குண்டு, அதுவே ஒரு வெத்து குண்டு, அது டம்மி துப்பாக்கி, அது வெத்து துப்பாக்கி அது. அதனால நாம ஒருபோதும் சொல்றது, அந்த கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகி சொன்னாப்புல 6 வருஷத்துக்கு முன்னாடியே அப்பல்லோல ஆபரேஷன் பண்ணி அறுத்து ஓரம் தள்ளிட்டாங்க அதை
புண்ணாக்கு கூட இருந்து எல்லா காரியம் செஞ்ச, இந்த ஒரு காரியம் செஞ்சிடறான். கொஞ்சம் விஷமாய் கூடுறான், சாப்பிட்டு செத்து போயிடுறான்
அப்படின்னு அவரு சொன்னாப்புல. நாம யூடியூப் ஒருபோதும் அதை சொல்றது இல்லை. அதனால ஓன் துப்பாக்கியே வெறும் துப்பாக்கியே இதுல
அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணே. உங்க கைக்கு கையா இருப்பேன், காலுக்கு காலா இருப்பேன். உங்களால ஒண்ணு முடியலன்னா அது நான் நிரூபிக்கிறேன்.
வந்து நீ வெங்காயம் தானே வச்சிருக்க, நீ பெரியார் கொடுத்த வெங்காயத்தை வீசி, எனக்கு என் தலைவர் பிரபாகரன் கொடுத்த வெடிகுண்டை வீசுறேன் அப்படின்னு ஒரு வன்முறையை தூண்டுகிற ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். அது தேர்தல் ஆணையம் பார்த்துக்கணும்னு வச்சுங்களேன், அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. ஒரு கோழி குண்டை கூட பிடிச்சி விளையாட தெரியாத நீ.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
சுட்டு பிடிக்கிறாங்களே, 2 நாளா பாத்தீங்கன்னா சுட்டெல்லாம் பிடிச்சிருக்காங்க. சுட்டு பிடிக்கலைன்னா அவன் வந்து வெளியில வந்து பேசினான்னா பல உண்மைகள் வந்துடும்.
எவ்வளவு நடிச்சாலும் உனக்கு 1500 ரூபா தான் பேமெண்ட்.
அந்த சங்கிலி திருடெல்லாம் சுட்டு பிடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய குற்றம் இல்லை.
இதை பெரிதாக எடுத்துக் கொள்ளக்கூடாது.
ஏய் அண்ணா, முட்டா போயில, நீ சோத்தை தான் திங்குறியா இல்லை வேற ஏதாவது திங்குறியான்னு தெரியல. உன் பொண்டாட்டிய இல்லைன்னா உன் அம்மாவை எவனாவது ரோட்டில் செயினை பிடிச்சி இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போகிறான்னா நீ சுட்டு பிடிப்பியா இல்லைன்னா பின்னால் ஓடிட்டே இருப்பியா?
இந்த சிரிப்பை நீ அப்பவே சிரிச்சிருந்தேன்னா அன்னைக்கே நீ லூசுன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிருப்பேனடா.
இந்த சங்கிலி திருடெல்லாம் சுட்டு பிடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய குற்றம் இல்லை.
ஆக பெரும் திருடன், அயோக்கிய திருடன், ரொம்ப நாள் திருடன், பார்த்தா திருடன், பக்கா திருடன். சீமான நீ பார்த்ததில்லை இல்ல, பக்கா திருடன். சீமான நீ பார்த்ததில்லை இல்ல.
இதெல்லாம் ஹிஸ்டரி, பின்னால பேசுவாங்கல்ல.
இயலாமைதான் இதுதானே. நீங்க இப்ப ஒரு சுட்டு பிடிக்கிற அளவுக்கு செய்த குற்றம் என்ன?
ஆகையால் இந்த குரங்கு குணமுள்ள குற்றவாளிக்கு இபிகோ 300 சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இவரான.
கை கால் உடைப்புலாம் நிறைய நடக்குதே சார். கை கால் உடைப்புலாம் நிறைய நடக்குதே சார்.
போடா, பேசும்போது அதை ஞாபகப்படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
சாராயம் காய்ச்சி வித்து 63 பேரை கொன்னதை விட அது பெரிய குற்றம் இல்லைல்ல.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆட போறடா கேன கிறுக்கா, போய் வேலையை பாரா லூசு.
10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
அது கொடுப்போம். அது எப்படி கொடுப்போம்னா, குடிச்சிட்டு பாட்டில் கொடுத்துட்டீங்கன்னா 10 ரூபா கொடுப்போம். குடிச்சிட்டு பாடையில் படுத்துட்டீங்கன்னா 10 லட்சம் கொடுப்போம்.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
இந்த பாருங்க, வேட்பாளரை தேர்வு செஞ்சுக்கிட்டு வர்றோம். நாங்கள் விரைவில் எங்கள் சின்ன வந்தோடனே அறிவிச்சு வேலை செய்வோம்.
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன். பாக்குறேன் பாக்குறேன். நில்றா மணி, நில்லு நில்றி போயா பொட்டி.
அப்ப தெரிஞ்சிரும்ல.
இல்ல, இப்ப வாங்குறதை விட கூடுதலான வாக்குகள் வாங்கினா தான் வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கு.
ஆமா, வாங்குவோம்.
ஓட்டை வாங்க போறீங்களா, அதிமுக ஓட்டை வாங்க போறீங்களாங்கிறது.
நாங்க வாங்க போறது திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா அந்த கட்சி ஓட்டு இல்ல, என் மக்களின் ஓட்டு தான் வாங்க போறோம்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
ஓட்டு பிஜேபிட்டையோ ஏடிஎம் கிட்டயோ டிஎம் கிட்டயோ ஓட்டு கேட்கல. நான் கேட்க போறது என் மக்கள்கிட்ட. அதனால மக்களின் வாக்கை வாங்கி தான் நாங்க வெளில போறோமே ஒழிய ஒழிய ஒழிய.
அட பிளே பாய் மௌனே.
தனித்தனி சின்னம்ங்கிறது என் கோட்பாடு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசா சின்னம் கொடுக்கணும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அமெரிக்கா மாதிரி என் முறைக்கு வர சொல்றோம்.
நக்கல்யா அவனுக்கு.
அது 101 102 அப்படி அப்படிதானே இங்கே கதவு என்ன அப்படி தானே போட்டிருக்கு, அது மாதிரி கொடுங்கன்றோம்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அவங்க என்ன சொல்றாங்க, 1 2 படிக்காதவங்களுக்கு என்ன, 1 2 76 77 வருட சுதந்திர இந்தியாவில் 1 2 கூட படிக்க வைக்காம என்ன பண்ண மக்களை?
மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
பதில் வச்சிருக்கீங்களா? 1 2 கூட படிக்க தெரியாத ஒரு மக்கள் நல்ல தலைவனை எப்படி தேர்வு செய்வான்? யோ, என்ன கதை இது?
இவனை ஏன் எப்போ நம்ம தற்குறியை தற்குறின்னு சொல்றோங்கிறதுக்கு ப்ரூஃபோட ஒரு விஷயத்தை பேசியிருக்கான், அதை பார்த்துட்டு
Is it?
இப்ப நான் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு, நீங்க சொல்ல சொல்லுங்க பாப்போம், என்னை சொல்ல சொல்லுங்க. வெள்ளக்காரங்காலத்துல தான் வரிகொடா இயக்கம் நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப நடத்த முடியாதா? இந்தியாவின் வரி வருவாயை பெருக்கிறதுல, பொருளாதாரத்தை பெருக்கி நிறைப்பதுல ரெண்டாவது இடத்துல இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே முதல் மாநிலம் மகாராஷ்டிரா, ரெண்டாவது நாம். ஏன் வருவாயை எடுத்துக்கிட்டு நீ எனக்கு தர முடியாது அப்படிலாம் தர முடியாதுன்னு சொல்றதுக்கு எங்க என்ன இருக்கு, என்ன உரிமை இருக்கு? நான் என் வரியை தர முடியாது, நோ ஜிஎஸ்டி, வரி தர முடியாது, உன்னால முடிஞ்சதை பாருன்னு சொல்லணும்ல.
இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான் தெரியுமா? மாசம் 1ஆம் தேதி ஆச்சுன்னா நேரா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்கிட்டையும் போய் ஜிஎஸ்டி கொடுங்கோ ஜிஎஸ்டி கொடுங்கோன்னு சிஎம் வாங்கி அங்கிருந்து நேரா கிளம்பி டெல்லி போய் அங்க போய் இந்த ஜிஎஸ்டி பணத்தை கட்டிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சு சுத்திட்டு இருக்கு.
ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை. நீனும் என்னை ஏதோ பண்ணி தான் பாக்குற, நான் யாருன்னு தெரிஞ்சுக்க.
நான் ஒரு கலைஞர், அழக ரசிக்கிறவன். ஏனோ செருப்பு பிஞ்சு போயிரும். You know.
இப்போ நாங்கள் எப்படி எடுத்துக்கிடுவோம், 64 விழுக்காடுக்கு தான் நீ கணக்கு சொல்லியிருக்க, மீதி 36 எங்கே இருக்கு, அது நாங்கள் தான்ட்டு போயிடுவோம்.
இவன் வேற காலையிலேயே வீடியோ பிடிக்க வந்துட்டான், எதுக்கு தான் வரானு தெரியல.
சீமான் ஒரு பக்கம், அண்ணாமலை அவர்கள் ஒரு பக்கம், இபிஎஸ் அவர்கள் ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், இப்படி எல்லாரும் நாகரகம் மாதிரி இருந்தீங்கன்னா இதனால நஷ்டம் உங்களுக்கு இல்ல, தமிழகத்துக்கு. தமிழகத்துக்கு.
So sweet.
ஆமா.